கடைசி உத்தரவு, கடைசி வாக்கு, கடைசி ஏடு. இந்த கூட்டத்துல ஒரு ஆண் பையன் ஒரு இடத்துல தவறான பாதையில மாட்டிக்கிட்டு அவனை தப்பிக்க வைக்கணும்னு சொல்லி என்கிட்ட நினைச்சு வந்து உட்காந்துட்டு இருக்கிறான். ஆண் மகன், ஆண் குழந்தை ஒரு தவறான செயல தவறான பாதையில மாட்டிக்கிட்டான், தத்தளிச்சு நிக்கிறான். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிற?
எந்த ஊர்ல இருந்து மணியா?
கை கொண்டா. 1 கோடி ரூபா பணம் கொடுத்த கூட ஓட்ட கை ஒழுது விட்டுக்கிட்டு போயிருவ. ஆனா நீ போய் ஒரு பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்ட ஒரு பொழப்ப அழிச்சுக்கிட்ட. உண்மையா பையன் கேளுடா.
உண்மையா பொய்யாடா சொல்லு.
ஆமாம்,
அப்ப அம்மா கிட்ட படக்கிறேன். உண்மைனா உண்மைன்னு சொல்லு, பொய்னா பொய்.
யார் அந்த பொண்ணு?
நீ சொந்தக்காரங்க.
சொல்ல முடியாது. சொந்தக்காரின்னு எப்படி சொல்ல முடியும்? தவத்த உறவு தகத்த உரிமையில் தகத்தத்துல போய் தப்பு பண்ணிட்டு இருந்தா எப்படி நீ சொல்ல முடியும்? அக்கா கிட்ட போனா அவங்கிட்ட சொல்ல முடியுமா? அம்மா கிட்ட போனா இவங்கிட்ட சொல்ல முடியுமா? ஏண்டா அடுத்த பொண்டாட்டி தான் உங்களுக்கு பொண்டாட்டியா கேக்குதோ? அடுத்த பொண்டாட்டி தான் உங்களுக்கு கேக்குதா? அடுத்த பொண்டாட்டி தான் கேக்குதா? நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணி உன் பொண்டாட்டி வேற ஒருத்தன் கூட்டிட்டு போனா விட்டுருவியா? கேளுடா, பதில் சொல்லு என்கிட்ட. இப்ப நீ இல்லைன்னா செத்து போறவங்கிற, அப்ப அந்த குடும்பம் என்ன நிலைமைக்கு ஆவறது? எனக்கு இது பதில் சொல்லிட்டு எந்திரிச்சு என் கோட்டை விட்டு வெளியே போ, சொல்லிட்டு போ. இப்ப அவ செத்து போயிடுறா. அடுத்த முன்னாடி நீ தொட்டு நாசம் செஞ்சுட்ட. உன் பொண்டாட்டி அப்ப இன்னொருத்தன் உன் பொண்டாட்டி தொட்டா நீ கம்முன்னு இருப்பியா? எனக்கு பதில் சொல்லிப்பா. காலினா இப்படி வாயை முடிக்கிட்டு கம்முன்னு உட்காந்துருப்ப நினைச்சா கடிச்சு ரத்தத்தை குடிச்சு சோறையாட்டி போயிட்டு போயிருவேன் நானு.
நான் தப்பு தப்பு
மத்தவங்க மாதிரி நான் நினைச்சுக்காத. உண்மை பொய்ய உடைச்சி சொல்ற மதுரை காளி நானு. ஜாக்கிரத. என்னடா பண்ற? அவளை விட்டுட்டு வெளியே வரையா, இல்ல அவளோட சேர்ந்து குடும்பம் நடத்துறியா?
நான் விட்டு வெளியே வந்தேன்.
அவளுக்கு சாவுக்கு யார் பதிலு? உன் போட்டா பிடிச்சி வச்சுக்கிறா, நீ தான் புருஷன் சொல்லி வச்சிருக்கிறா, நீ இல்ல செத்து போயிருன்னு சொல்லிக்கிறா. என்ன பண்ண போற? எனக்கு இதுக்கு பதில் சொல்லு. ஒரு பொண்ணோட வாழ்க்கை அழியறதுக்கு நான் விடவும் மாட்டேன், ஒரு ஆணோட வாழ்க்கை கெடுறதுக்கு விட மாட்டேன். நீ என்ன பதில் சொல்ல போற?
அந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிருச்சுமா?
என்ன சரின்னே தட்டு தளைஞ்சு வந்துட்டேம்மா.
ஆ, அட கல்யாணம் முடிஞ்சு அடுத்த பொண்டாட்டி தானே நீ தொட்டுக்கிற, அதைத்தானே இப்ப நானும் கேட்கறேன்.
அந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் செய்ய மாட்டேன்.
கல்யாணம் ஆகாம இருந்தா நானே உன்னை கூப்பிட்டு கல்யாணம் கட்டுறா தாலின்னு இருப்பேனே. கல்யாணம் முடிஞ்சு அடுத்த பொண்டாட்டி தானே நீ இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற, அதைத்தானே நானும் இப்ப கேட்கறேன் உங்ககிட்ட.
நம்ம ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்றோம்.
இனிமேல் செய்ய மாட்டேன்.
ஆ, எந்திரி, போடு தோப்பு காரணம். புறங்கை கட்டு, புறங்கை கட்டு, போடு தோப்பு காரணம். நீ செஞ்ச தப்புக்கு இதுதான் அந்த பத்திரகாளி கோயில்ல தண்டனை. இன்னும் 7 7 ஜென்மத்துக்கும் 7 7 முக்கால உலகத்துக்கும் நீ இந்த தப்பை நீ உணர்ந்து இனிமேல் நீ தப்பை எந்த பெண்களையும் தொடக்கூடாது. எச்சரிக்கை, கவனப்படுத்தி அனுப்புற அந்த காளி. அந்த பொண்ணை உன்னை விட்டு விலகி வந்துருவா.
சரிங்க.
பேச்சு வார்த்தை, இந்த போன்ல பேசுறது, இந்த போன்ல என்னமோ அனுப்புறது, இந்த போன்ல என்னமோ செய்யறது, அப்புறம் அவளை என்னால பார்க்காம இருக்கும்ல போய் பல்ல காமிக்கிறது இருந்தா வண்டி வாகனத்துல அடிபட்டு கீழே கிடப்ப, தூக்கிட்டு போறது கூட ஆள் இல்லாம நிப்ப, ரத்த பூமியில சிந்தும். மதுரகாளி சொன்னா சொன்னாதான்.
இது மாதிரி வந்துப்பா, யாரையும் வந்துங்க
கையை காலில் எரியுதுமா, வகுறு வலிக்குது.
இதை நீ சரி பண்ணு முத.
மருந்து இருக்குதான்னு பாரு முதல்ல.
மருந்து
அங்கே போனா இருக்கேன், ஒன்றும் சரியில்லைங்கம்மா. டெய்லி வாரத்துக்கு ஒரு தடவை போய்கிட்டு இருக்குமா.
வாரத்துக்கு ஒரு வாட்டி போயிருக்கு.
வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை போகுது. எடுக்க எடுக்க திரும்ப வந்துக்கே இருக்கு. என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னே தெரியல. ஆத்தா உன்னை நாடி வந்துட்டோமா.
3 வருஷமா இதே ப்ராப்ளம். இதே.
எடுத்துக்கிட்டே தானே இருக்கிற.
ஆமாம், எடுத்துக்கிட்டே இருக்கு.
எடுத்துக்கிட்டே தான் இருக்கு.
வாந்தி எடுக்கிற மருந்து வருது, வாந்தி எடுக்கிற மருந்து வருது, ஊதறான் மருந்து கொட்டுது.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஊதுறான்ல அதை பிடுங்கி நீ ஊதிப்பாரு, அதே மாதிரி கொட்டும்.
இடு மருந்து, மருந்துன்னு ஒன்று இல்லை. நம்ம தொண்டை கீழே எது போச்சுன்னா மருந்து உள்ளே போயிடும். நல்லா கேட்டுக்கோ. 5000 ரூபா கொடுத்தா 10,000 கொடுத்தா மாற்றி மாற்றி மருந்து எடுத்துக்க. மருந்துன்னு ஒன்றும் கிடையாது. நம்ம தொண்டை கீழே என்னென்ன போகுதோ மருந்து ஜீரணமாயிரும். அந்த குழாயில மருந்து வச்சிருப்பாங்க. ஊதுனா எடுக்கலாம், மருந்து எடுக்கலாம்.
நீயாவது எடுத்து ஊதிப்பாரு, அந்த மருந்து கீழே கிடைக்கும், உனக்கு மருந்து வரும்.
ஒரு பிராமணர் சாப்பிட மாட்டார்.
அப்ப மருந்து இருந்துக்கிறியா?
கையை காலில் எரியுமா?
பத்தி சாப்பாடு இரு, பத்தி சாப்பாடு இரு.
இல்லப்பா, கைகால் எரியுது.
3 மாசத்துக்கு மாமிசத்தை தொடாத, கறி குழம்பு தொடாத, எந்த இதுக்கும் போவாத, தயிர் உணவு சம்மந்தப்பட்டதை சாப்பிடு. புரியுதா? உன் வயிறு எரிஞ்சுட்டா என்ன வந்து கேளு. நீ குடிப்பியா?
குடிக்க மாட்டேன்.
இப்ப இல்லை, இதுக்கு முன்ன குடிச்சியா?
நான் குடிச்சு 10 வருஷம்.
ஒரு மனிதன் வந்து ஒரு உடம்புல ஆல்கஹால் பட்டுட்டா மீண்டும் அந்த குடல் புண்ணாகி போயிடும். நான் இப்பதானே 4 வருஷத்துக்கு முன்ன குடிச்சேன், இப்ப குடிக்கலையேன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? வயிறெல்லாம் புண்ணா இருக்குது, மருந்து இன்னும் போய் எடுக்காத. தயிர், மோர், இளநீ இந்த மாதிரி பானகத்துல சாப்பிட்டுக்கோ, உன் பட்டிக்கு நல்லா இருக்கும். வயிறு நமக்கு அவளை விட்டு வெளியே வா. முதல்ல முதல்ல உன் மனசை ஒருநிலைப்படுத்தி நீ நல்லா இரு, உன் பட்டிக்கு நான் காவலா இருப்பேன். 7 முறை தலையை சுத்தி ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒத்த ரூபா நாணயம், ஒரு கல் உப்பு, 7 முறை தலை சுத்தி சுடுகாட்டு முச்சந்தில உடச்சிட்டு நான் உன் பேரை சொல்லி நான் வரமாட்டேன். நீ கவலைப்படாத, உன் கூடயே நான் வருவேன், உன் பட்டி வெளிச்சம் தருவேன், மங்கிலி உன் பிள்ளைக்கும் கிடைக்கும், உங்க குடும்பம் நல்லா இருக்கும். நீ கவலைப்படாத. இது உயிருக்கு வந்த கண்டம், பல வருஷத்துக்கு முன்னே செஞ்சது. இப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஆட்டம் கட்டுனுச்சு. எதிரிங்களை பூரா அடிச்சு வெளியே துரத்தி இருக்கிறேன். இதுக்கு மேல புது மங்கலியம், புது வாழ்க்கை. வாங்கின கடனை திருப்பி கட்டிடுவேன், கோவில் கட்டுவேன், கோபுரம் எழுறும், உன் பண்ணையத்துக்கு நான் இருப்பேன், எங்கேயும் நான் போக மாட்டேன். உன் கூடயே தான் உன்னையும் உன் பிள்ளைங்களையும் காவல் காத்துட்டு இருக்கிறேன். பத்தாவதுக்கு இப்ப என்னுடைய தங்கச்சியும் கூடயே வரா, உன் பட்டிக்கு காவலா இருப்பா, மந்திர வேத தந்திரத்தாவை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா. நீ எதுவும் பயந்துக்காத. உன்னோட கோபுரம் எழுறும், விட்ட கடங்காசு கண்ணியெல்லாம் கட்டுவேன். மாலைக்காரனும் வருவான், மாலையும் போடுவான். நான் தான் வெட்டியும் விட்டுருக்கிறேன். இதை 7 பேர் செஞ்ச சதி, 7 பேர்த்த சதி செஞ்சில என் பிள்ளையை நான் காப்பாத்திட்டேன். இன்னும் ஒரே ஒரு கண்டம் இருக்குது, அந்த கண்டத்திலிருந்து என் பிள்ளையை தப்பிக்க வச்சுட்டா நான் காப்பாத்தி தருவேன். பல முறை சொன்னேன், என் கடிக்கிறதுக்கு ஒரு விலங்கு அனுப்புறாங்க, கடிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை வராங்கன்னு. அங்கிருந்து மீண்டும் ஒரு விலங்கு வருது, அங்கேயும் ஒரு பிரச்சனை ஏற்படும், அங்க ஒரு உயிர் சேதம் ஆக போகுது. எந்த பெங்களூர் வனத்துல தவிழிச்சு நிக்க போறான், ஒரு உயிர் போக போகுது, எச்சரிக்கை சொல்லிக்கொடு. அதே மாதிரி உன் பட்டிக்கு காளிங்க நாங்க எல்லாருமே கூட இருக்கிறோம், உன் பண்ணையத்துக்கு கூட இருக்கிறோம். அறிஞ்சோ தெரிஞ்சோ தெரியாம காத்துலயே வனத்துல இந்த கோட்டைக்கு வந்து மெரிச்சிருக்கிற உன் கோட்டைக்கு இனிமேல் விளக்கெரியும், உன் பட்டிக்கு விளக்கெரியும். நான் காவலை அந்த காப்பாத்தி உன் பண்ணைக்கு நான் கூட இருந்து காப்பாத்தி தரேன். உத்தரவு இன்னும் ஒரே ஒரு உத்தரவு, தவிழிச்சு நிக்கிற ஒரே ஒரு உத்தரவு, ஒரே ஒரு கணக்கு. திருமணம் நடக்கல, திருமணம் ஆகல, திருமணம் செய்யல.
இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.